ஆன்மீக ஐதீகங்கள். சஷ்டி விரதம். நமது முன்னோர்கள் வழிகாட்டுதலின்படி எத்தனையோ வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பின்பற்றி வருகிறோம். அப்படி நாம் பின்பற்றும் வழிபாட்டு முறைகள், அதன் சிறப்பான பலன்கள் மற்றும் நமக்கு தெரியாத சில தகவல்கள் பற்றி கூறுவதுதான் ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சி. அந்த வகையில் சஷ்டி விரதம் மற்றும் அதன் சிறப்பான பலன்கள் பற்றி இன்றைய ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சியில் தெரிந்து கொள்வோம். மனம் பொறிவழி போகாது நிற்றற் பொருட்டு உணவை விடுத்தேனும் சுருக்கியேனும் மனம் வாக்கு காயம் என்னும் மூன்றினாலும் கடவுளை மெய்யன்போடு விதிப்படி வழிபடுதல் விரதமாகும் என்கிறார் ஆறுமுக நாவலர். ஐம்புலன்களையும் அடக்கி மனதை ஒருநிலைப்படுத்தி உணவை விடுத்து அல்லது சுருக்கி இறைவனின் திருநாமத்தையே உச்சரித்து உண்மையான பக்தியோடு விரத விதிகளை கடைபிடித்திருப்பது விரதம் என கூறப்படுகிறது. விரதங்கள் மூன்று வகைப்படுமாம். அவை வார விரதம், திதி விரதம், நட்சத்திர விரதமாகும். இதில் திதி விரதம் இருந்தால் விதி மாறும் எனப்படுகிறது. எனவே ஒருவருக்கு விதிக்கப்பட்ட விதி மாற வேண்டுமானால் திதி பார்த்து விரதம் இருந்து அதற்குரிய தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டுமாம். சந்திரனின் இயக்கத்தை அடிப்படையாக கொண்டு பதினைந்து நாட்களுக்கு ஒருமுறை சுழற்சி முறையில் வரும் ஒவ்வொரு நாளும் திதி என்ற பெயரால் அழைக்கப்படுகின்றன. அமாவாசை நாளையும் பௌர்ணமி நாளையும் அடுத்து வரும் ஆறாவது திதிதான் சஷ்டி. அமாவாசை, பௌர்ணமி, சதுர்த்தசி, ஏகாதசி உள்ளிட்ட விரதங்களுள் சஷ்டி விரதம் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. தீராத பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்தி சஷ்டி விரதத்திற்கு உண்டு என்று சொல்லப்படுகிறது. சஷ்டி திதியில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் மணமாலை சூடும் பாக்கியமும் மகப்பேறு உண்டாகும் வாய்ப்பும் வந்து சேரும் என்பது சித்தர்களின் வாக்கு. சில தெய்வங்களுக்கு நட்சத்திரங்களில் விழா எடுத்து கொண்டாடுவர். சில தெய்வங்களுக்கு திதிகளில் விழா எடுத்து கொண்டாடுவர். ஆவணி பிறந்துவிட்டால் சதுர்த்தி திதியில் விநாயக பெருமானுக்கு விநாயகர் சதுர்த்தி விழா எடுக்கப்படுகிறது. அதேபோல ஐப்பசி பிறந்துவிட்டால் ஆறுமுகனுக்கு விழா எடுக்கும் நாள் சஷ்டி திதியாகும். சஷ்டி திதி என்பது ஆறாவது திதியாகும். ஆறுமுகனுக்கு ஆறாவது திதியில் ஆடி மற்றும் ஐப்பசியில் எடுக்கும் இந்த விழாவில் நாம் கலந்து கொண்டாலோ அல்லது விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டாலோ வாழ்வில் மங்களங்கள் உண்டாகுமாம்.
முருகா என்று ஒருமுறை கூறும் பொழுது முருகனோடு மும்மூர்த்திகளும் அருள் வழங்க வருவார்களாம். மூ என்றால் முகுந்தன் என்று அழைக்கப்படும் திருமாலையும், ரு என்றால் ருத்ரன் என்று அழைக்கப்படும் சிவனையும், க என்றால் கமலத்தில் அமர்ந்திருக்கும் கமலனான பிரம்மாவையும் குறிக்கும் என்று கூறப்படுகிறது. ஆக மும்மூர்த்திகளுக்கும் உள்ள முதல் எழுத்துக்களை இணைத்தால் முருக என்று வருவதாலும் முருகனை கும்பிட்டால் மும்மூர்த்திகளின் அருளும் முருகன் மூலமாக நமக்கு வந்து சேரும் என்பதும் பக்தர்களின் நம்பிக்கை.
வற்றாது பொய்கை வளநாடு கண்டு மலை மேலிருந்த குமரா, உற்றார் எனக்கு ஒரு பேரும் இல்லை உமையாள்தனுக்கு மகனே.
சஷ்டியில் இருந்தால்தானே அகப்பையில் வரும் என்பதுதான் பழமொழி. இந்த பழமொழி நாளடைவில் மருவி சட்டியில் இருந்தால்தானே அகப்பையில் வரும் என்று மாற்றம் பெற்று விட்டதாம். அதன் உண்மையான விளக்கம், சஷ்டி திதியில் முருகனுக்கு விரதம் இருந்தால் அகப்பை எனப்படும் கருப்பையில் குழந்தை உருவாகும் என்பதை குறிப்பதாகும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர் இந்த விரதத்தை முறையாக மேற்கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டால் அழகான அறிவான முருகனைப் போன்ற குழந்தையை பத்து திங்களில் பெற்று மகிழ்வார்கள் என்று கூறப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் வரும் சஷ்டியன்று விரதம் இருந்து ஆலயங்களுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்டு வருபவர்களும் உண்டு. அமாவாசை அடுத்த ஆறு நாட்களிலும் அதிகாலை குளித்து தூய ஆடை அணிந்து கந்தனுக்கு நைவேத்தியம் படைத்து சஷ்டி கவசம் பாடி வழிபாடு செய்தால் சங்கடங்கள் தீர்ந்து சந்தான விருத்தி கிடைக்குமாம்.
சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பண்மணிச் சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட.
நேயர்களே, கந்த சஷ்டியின் ஆறு நாட்களும் விரதம் இருக்க இயலாதவர்கள் சஷ்டியன்று மட்டும் முழுமையாக விரதம் இருந்தால் கூட நம் சொந்த சுவாமியாம் கந்தசுவாமி மிக நல்ல பலன்களை தந்தருள்வார் என்பதை புரிந்து கொண்டு விரதம் இருப்போம். அவன் அருளால் வரங்கள் பெற்று வளமாக வாழ்வோம்.
காக்க காக்க கணக்கவல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க, காக்க காக்க கணக்கவல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க.
ஆன்மீக ஐதீகங்கள். சஷ்டி விரதம்.